Hi, நான் கொழும்புல இருந்து தமிழ் லங்கா சர்ப்ரைஸ்.
Hi.
ஓகேயா? என்ன பேர் உங்களுக்கு?
Sangeetha.
என்ன ஸ்பெஷல் உங்களுக்கு?
Birthday.
எத்தனாவது birthday?
Twenty seven.
Twenty seven. இந்த டுவெண்ட்டி செவன் பர்த்டேக்கு எங்கள்கிட்ட ஒருத்தர் விஷ் பண்ணி cake, chocolate bouquet, sari, photo frame எல்லாம் அனுப்பியிருக்காங்க. யாரா இருக்கும்?
Boy.
பாய் ஃப்ரெண்ட் இல்லை, அவங்க எங்களுக்கு அனுப்ப இல்லை.
Hundred percent.
இல்லை, இல்லவே இல்லை.
அவங்க தான்.
என்ன கட்டிக்க போறவர் அவசரம்.
என்ன பேர் பாய் ஃப்ரெண்டுக்கு?
சுஜீத்.
அவர் மட்டும் தான் அனுப்புவாரா?
அவர் மட்டும்தான் அனுப்புவார்.
வேற யாரும் இல்லை? சிஸ்டர்ஸ்
அவங்களாம் செஞ்சுட்டாங்க மார்னிங்.
செஞ்சுட்டாங்களா? சரி, உங்களோட ஹஸ்பண்ட் தான் ஃபியூச்சர் ஹஸ்பண்ட். ஓகே, அவர் தான் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி அனுப்பினார். நேற்று இரவு பன்னெண்டு மணிக்கு வர கேட்டவர், பட் சுச்சுவேஷனால இயலான்னு. ஓகே, என்ன சொல்ல போறீங்க அவருக்கு?
Thank you, thank you so much, thank you. இது எனக்கு ஃபஸ்ட் டைம் இப்படி வந்திருக்குது. டுவெண்ட்டி செவன் இயர்ஸில் இதுதான் எனக்கு ஃபஸ்ட்டு பர்த்டே, கீ பர்த்டே எல்லாமே இது தான். எனக்காக என்ன நினச்சி எனக்கு எனக்கு அனுப்புனதுக்கு ரொம்ப thanks. Thank you பாட்டு. எனக்காக நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்காக நான் இப்போ இருப்பேன். என்ன நினச்சி இதை அனுப்புனதுக்கு ரொம்ப thanks. இப்போ மாதிரி எப்பயுமே நான் உங்களுக்காக உங்களோட நிற்பேன்.
சரி, okay, wish you birthday.
Thank you.
Cake cut பண்ணுவோமா?